Hello viewers, welcome to Kallidaikurichi cinema. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நடிகை நயன்தாராவும் தெலுங்கு ஆக்டர் பாலகிருஷ்ணாவும் இணைந்து நடித்த படங்களை பற்றி ச பார்த்துடலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காம கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தன்னுடைய இருபத்தாறாவது வயசில் நயன்தாராவோட இருபத்தாறாவது வயசில் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஷிம்கா அப்படிங்கிற படம் மூலமாக ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நயன்தாராவும் பாலகிருஷ்ணாவும் இணைஞ்சு நடிச்சிருக்கிறாங்க. இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ரெண்டாவது படத்தை பற்றி பார்த்துடலாம். ரெண்டாவது படம் பார்த்தீங்கன்னா தன்னுடைய இருபத்தி ஏழாவது வயசில் ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு ஸ்ரீ ராம ராஜ்யம் அப்படிங்கிற படம் மூலமாக ரெண்டாவது முறையாக நடிச்சிருக்காங்க. இது ஒரு தெய்வீக படங்க. இந்த படத்தில் எப்படி நடிச்சிருக்கிறாங்க, சீதை ராமனாக நடிச்சிருக்கிறாங்க. இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, மூணாவது படத்தை பற்றி பார்த்துடலாம். மூணாவது படம் பார்த்தீங்கன்னா தன்னுடைய முப்பத்தி நாலாவது வயசில் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஜெய் சிம்ஹா அப்படிங்கிற படம் மூலமாக மூணாவது முறையாக நடிகை நயன்தாராவும் தெலுங்கு ஆக்டர் பாலகிருஷ்ணாவும் நடிச்சிருக்கிறாங்க. இந்த படத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க? இந்த மூணு படத்தில் எந்த படம் பெஸ்ட்டு அப்படிங்கிறத நீங்கள் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் சினிமா தகவலை தெரிஞ்சுக்கிட்ட Kallidaikurichi cinema சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.